ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய மார்க்கு எழுதியபடி பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். இதோ, ஏரோதும் தன் சகோதரனான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கி கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உன் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல என சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனம் உவந்து செவிசாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து ஒன்று படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழச் செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்று ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று, நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து, திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க, அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு முறை இரண்டு பயணிகள் ஒரு கப்பலிலே பயணித்து கொண்டு சீனாவிற்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்படி சென்று கொண்டிருந்த பொழுது இருவருமே அந்த ஒருவர் மற்றவரோடு பேச ஆரம்பித்தார்கள். அப்படி பேச ஆரம்பிக்கின்ற பொழுது இருவருமே யார் எங்கிருந்து வருகின்றார், எதற்காக சீனா செல்கின்றார்கள் என்று இரண்டு பேருமே ஒருவர் மற்றவரை வினாவிக் கொண்டு அவர்கள் உரையாடி கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒருவர் மற்றவரை நோக்கி ஒரு கேள்வியை கேட்டார். நீங்கள் சீனாவுக்கு ஏன் போகிறீங்க என்று கேள்வி கேட்ட பொழுது அந்த இன்னொரு மனிதர் சொன்னாராம், நான் சீனாவிற்கு நற்செய்தி அறிவிக்க செல்லுகின்றேன் என்று சொன்னாராம். இதை கேட்ட அந்த இன்னொரு மனிதர், ஐயோ அப்படியா, சீனாவில் நற்செய்தி அறிவிப்பது என்பது ஒரு பெரிய குற்றமாக கருதப்படுகிறது. எனவே என்ன செய்யுங்கள், உங்கள் பணியை நீங்கள் பத்திரமாக செய்யுங்கள். ஏனென்றால் சீனா நாட்டிலே நற்செய்தியை யாருமே வெளிப்படையாக பகிரங்கமாக அறிவிக்கக்கூடாது. எனவே நீங்கள் உங்கள் பணியை பத்திரமாக செய்யுங்கள். இப்படிதான் ஒரு முறை இதற்கு முன்பு நற்செய்தி அறிவித்த ஒருவரை பிடித்து அந்த சீன அரசாங்கம் அவருடைய 3 விரல்களை, கையில் உள்ள 3 விரல்களை வெட்டிவிட்டது. இனி நீங்கள் பத்திரமாக உங்கள் பணியை செய்யுங்கள் என்று அவர் அவரிடம் சொன்னார். பிறகு இருவருமே அந்த உரையாடலை தொடர்ந்தார்கள், பேசிக்கொண்டே சென்றார்கள். இறுதியிலே தங்கள் பயணம் முடிகின்ற பொழுது இருவருமே அந்த ஒருவர் மற்றவரை பார்த்து பிரியாவிடை கொடுப்பதற்காக இரண்டு பேருமே கைகளை குலுக்கினார்கள். அப்படி கைகளை குலுக்கிய பொழுதுதான் அந்த எங்கே செல்கின்றீர் என்ற கேள்வியை கேட்ட அந்த மனிதர் பார்க்கின்றார், தான் பேசிக்கொண்டு வந்த இன்னொரு மனிதருடைய கையிலே 3 விரல்கள் இல்லாமல் இருப்பதை பார்க்கின்றார். அதை பார்த்து அவருக்கு ஆச்சரியம். எனவே அவர் கேட்கின்றார், என்ன கையிலே 3 விரல்கள் இல்லை என்று கேட்கின்றார். அப்பொழுது அவர் சொன்னாராம், ஐயா நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, இதற்கு முன்பாக சீனாவில் நற்செய்தி அறிவித்த ஒரு கையை பிடித்து அந்த அரசாங்கம் 3 விரல்களை வெட்டிவிட்டது என்று சொன்னீர்கள் அல்லவா, அது வேறு யாருமல்ல, நான் தான் என்று அந்த மனிதர் சொல்லிவிட்டு, நான் இதற்கு முன்பு இங்கே சீனா நாட்டிற்கு வந்து நற்செய்தி அறிவித்தேன், என்னை தான் பிடித்து அவர்கள் என்னுடைய கையில் உள்ள இந்த 3 விரல்களை வெட்டிவிட்டார்கள். இருந்தாலும் நான் எனது நாட்டிற்கு சென்று இந்த கையை சரி செய்து கொண்டு மீண்டும் இதே சீனாவிற்கு வந்து நான் நற்செய்தி அறிவிக்க இங்கே சென்று கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னாராம். இதை கேட்ட அந்த இன்னொரு மனிதருக்கு ஆச்சரியமாக இருந்தது. இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வு என்ன சொல்லுகின்றது? நற்செய்தி அறிவிக்க ஆர்வம் உள்ளவர்கள், நற்செய்தி அறிவித்தே ஆக வேண்டும் என்ற வாஞ்சை உள்ளவர்கள் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் அந்த நற்செய்தியை அறிவித்தே தீர்வார்கள். ஏனென்றால் நற்செய்தியினுடைய நோக்கம், நற்செய்தியினுடைய தரம் அப்படிப்பட்ட ஒரு தரம். இந்த செய்தி நல்ல ஒரு செய்தி. இந்த செய்தியை எல்லாருமே கேட்டே ஆக வேண்டும். நான் கேட்ட இந்த நல்ல செய்தியை பிறரும் கேட்டு உண்மையை தெரியாத மக்கள், அல்லது மகிழ்ச்சியான வாழ்வை எப்படி வாழ வேண்டும் என்று அறியாத மக்கள், அது உண்மை கடவுள் யார் என்பதை தெரியாத மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நற்செய்தியை அறிவிப்பவர்கள் நற்செய்தியை எந்த சூழ்நிலையிலும் அறிவித்து கொண்டே இருப்பார்கள். அதைத்தான் இந்த நிகழ்வு மிக தெளிவாக நமக்கு சொல்லுகின்றது. இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வை ஏன் இங்கே பகிர்ந்து கொண்டேன் என்றால், நாம் இன்று புனித அருளானந்தரை நினைத்து பார்க்கின்றோம். புனித அருளானந்தர் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். புனித அருளானந்தர் யார்? நம்முடைய நாட்டிலே, நம்முடைய இந்தியா நாட்டிற்கு வந்து, தமிழ்நாட்டிலே வந்து, தமிழ்நாட்டில் நற்செய்தியை அறிவித்து நம்முடைய தமிழக மண்ணிலே ஒரு மறைசாட்சியாக தனது உயிரை கொடுத்தவர். நற்செய்தி அறிவிப்பதற்காக இங்கே வந்து தன்னையே தியாகம் செய்தவர். இந்த வேலையை அவர் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அது ஏன் செய்திருக்கின்றார் என்றால், தான் கேட்ட நற்செய்தியை பிறரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த நற்செய்தியை அறிவிக்க நம்முடைய நாட்டிற்கு வந்து இங்கே உயிரை கொடுத்திருக்கின்றார். நற்செய்தி அறிவிப்பின் முக்கியத்துவத்தை நமக்கு இது எடுத்து சொல்லுகின்றது. ஏன் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும், நற்செய்தி அறிவிக்காவிட்டால் என்ன நடக்கும் என்பதையும் இந்த சிறிய சிறிய நிகழ்வுகள் நம்ம சொல்லிக் கொண்டிருக்கின்றன. நற்செய்தி அறிவிக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஒவ்வொரு கிறிஸ்தவளும் தங்கள் வாழ்வினுடைய முக்கியமான ஒரு கடமையாக செய்ய வேண்டியது நற்செய்தியை அறிவிக்க வேண்டியது. அது எப்படி வேண்டுமானாலும் அறிவிக்கலாம். இதே போல விவிலியத்தை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு பல இடங்களில் சென்று நற்செய்தி அறிவிக்கலாம். அது மட்டுமில்லாமல் தாங்கள் வாழ்கின்ற விதத்தின் வழியாக, வாழ்க்கை முறை வழியாகவும் நற்செய்தியை நம்மால் அறிவிக்க முடியும். எப்படிப்பட்ட ஒரு வகையிலையாவது நாம் நற்செய்தியை அறிவித்தே ஆக வேண்டும் என்பதை இன்றைய திருவிழா நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்தை பார்த்தோம் என்றால், புனித பவுல் மிக அழகாக சொல்லுகின்றார். நற்செய்தி அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகின்றார். ஏன் ஐயோ கேடு என்று சொல்லுகின்றார்? அதை தன் கடமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அந்த கடமையை தான் செய்தே ஆக வேண்டும் என்று புனித பவுல் தன்னையே அதற்கு தயாரித்திருக்கின்றார். எந்த ஒரு நற்செய்தி தன்னை மீட்டு கொண்டு வந்ததோ, எந்த ஒரு நற்செய்தி தனக்கு நேரிய வாழ்வின் பாதையை காண்பித்ததும், உண்மையான மகிழ்ச்சியின் வாழ்வின் பாதையை காண்பித்ததும், உண்மையான மனநிறைவு எங்கே இருக்கின்றது என்று எந்த நற்செய்தி எனக்கு காண்பித்ததும், அதே நற்செய்தியை நானும் பிறருக்கு அறிவிக்க வேண்டும். நான் எப்படி மீட்கப்பட்டேனோ அதே போல பிறரும் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக புனித பவுல் நற்செய்தியை தான் அறிவிக்காவிட்டால் தனக்கு ஐயோ கேடு என்று சொல்வதை பார்க்கின்றோம். அந்த நற்செய்தியை அறிவிப்பதற்காக தான் அனுபவிக்கின்ற இன்னல்களையும் அவர் சொல்லுவதை பார்க்கின்றோம்.
எல்லாருக்கும் எல்லாமானேன் என்று சொல்லி நல்ல மக்களுக்கு நல்லவர்களாகவும் நல்லவராகவும் தீயவர்களுக்கு தீயவராகவும் மாறி, எதற்காக தீயவராக மாறுகின்றார்? வெளிப்படையாக இந்த வார்த்தையை பயன்படுத்தாவிட்டாலும் ஒரு சில இடங்களிலே அவர் தன்னையே அவர் ஒரு சில தவறுகளிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. எனவே என்ன செய்கின்றார்? அந்த பாவிகளை மீட்டு கொண்டு வருவதற்காக, அந்த தீயவர்களை மீட்டு கொண்டு வருவதற்காக தானும் தீயவனாக மாற வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்டாக்கப்பட்டிருக்கின்றேன் என்று சொல்லி என்ன செய்கின்றார்? எல்லாருக்குமே எல்லாமானேன். யூத மக்களுக்கு யூதராகவும், புறவினத்தாருக்கு ஒரு புறவினனாகவும், சட்டங்களை பின்பற்றுகின்ற அனைவருக்குமே ஒரு சட்ட மேதையாகவும், பாவிகளுக்கு பாவியாகவும் அவரே மாறி இந்த அனைவருக்குமே அவரவர் வழிகளிலே சென்று அந்த நற்செய்தியை அறிவிக்கின்ற தன்னுடைய அந்த தியாக வாழ்வை புனித பவுல் எடுத்து சொல்வதை பார்க்கின்றோம். ஒரு அழகான வார்த்தையை சொல்லி முடிக்கின்றார். என்ன சொல்லி முடிக்கின்றார்? இப்படியெல்லாம் நான் அனுபவித்து இவ்வளவு கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு ஏன் நற்செய்தி அறிவிக்கின்றேன் என்றால், அந்த நற்செய்தி கொடுக்க போகின்ற ஆசீர்வாதத்திலே நானும் ஒரு சிறிய பங்கையாவது பெற வேண்டும் என்பதற்காக நற்செய்தியை தன் அறிவிப்பதாக புனித பவுல் எடுத்து சொல்வதை பார்க்கின்றோம். நற்செய்தி வாசகத்திலே கேட்டோம், திருமுழுக்கு யோவான் எப்படி கொல்லப்பட்டார் என்பதை கேள்விப்பட்டோம். எப்படி திருமுழுக்கு யோவான் கொல்லப்படுகின்றார்? ஒரு தீமையை தட்டி கேட்டதற்காக. ஏரோது அரசன் தன்னுடைய சகோதரர் மனைவியை வைத்திருப்பதை அந்த தவறை சுட்டி காட்டியதற்காக திருமுழுக்கு யோவான் கொல்லப்படுவதை பார்க்கின்றோம். திருமுழுக்கு யோவான் என்ன செய்திருக்கலாம்? சரிப்பா, நீ உன் வேலைப்படி நீ என்னவோ பண்ணிக்க, உன் விருப்பப்படி என்னமோ செய்து கொள், ஆனால் என்னை கொன்று விடாதே என்று சொல்லி என்ன செய்திருக்கலாம்? அவர் தன்னையே பாதுகாத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. உண்மையை எடுத்துரைக்க வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும், நன்மையை சொல்லி ஆக வேண்டும் என்பதற்காக அவர் தன்னையே கொல்வதற்காக இங்கே அனுமதிப்பதை பார்க்கின்றோம். இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, புனித பவுல் மட்டுமல்ல, திருமுழுக்கு யோவான் மட்டுமல்ல, புனித அருளானந்தரும் இப்படித்தான் தன்னுடைய வாழ்வை ஒரு சாட்சிய வாழ்வாக, மறைசாட்சிய வாழ்வாக நமது மண்ணிலே வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார். தான் பிறந்த போர்ச்சுகல் நாட்டை விட்டுவிட்டு, போர்ச்சுகல் நாடு என்பது நம்முடைய நாட்டை விட மிக செல்வ செழிப்புள்ள ஒரு நாடு, அழகு நிறைந்த ஒரு நாடு. அந்த நாட்டை விட்டுவிட்டு நம்முடைய நாட்டிற்கு வந்து நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய தமிழ்நாட்டிலே நம்முடைய கலாச்சாரத்தை கற்றுக்கொண்டு, நம்முடைய வாழ்க்கை முறையை கற்றுக்கொண்டு, நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் எளிய வாழ்க்கையை வாழ்ந்தனரோ அந்த வாழ்க்கையை கற்றுக்கொண்டு, இப்படியாக நிறைய கஷ்டங்களையும் திறந்த மனத்தோடு சிரித்த மனத்தோடு ஏற்றுக்கொண்டு அவர் நற்செய்தி அறிவித்தவராக நமக்கு இன்று கொடுக்கப்படுகின்றார். குறிப்பாக இந்த போர்ச்சுகல் நாடு என்பது மிகவும் குளிரான ஒரு நாடு. இந்த ஐரோப்பிய நாடுகளிலே நிறைய நாடுகளிலே குளிராக இருக்கக்கூடிய ஒரு காலநிலை, கால சூழ்நிலை. அங்கே என்ன செய்கின்றார், அந்த குளிரான அந்த காலநிலையை விட்டுவிட்டு நம்முடைய நாட்டிற்கு வந்து நம்முடைய தமிழ்நாட்டிலே இங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தையும் தாங்கி கொண்டு என்ன செய்கின்றார், இந்த வெப்பத்தையும் தாங்கி கொண்டு அதில் தன்னையே அவர் நற்செய்தி அறிவிக்க அனுமதிக்கின்றார். நற்செய்தியை திறம்பட அறிவிக்கின்றார். இங்கே இருக்கக்கூடிய எல்லா சவால்களையும் திறந்த மனத்தோடு ஏற்றுக்கொண்டவராக இருக்கின்றார். புதிய உணவு பழக்க வழக்கங்கள், புதிய வாழ்க்கை முறை, தன்னுடைய நாட்டிலே தான் வாழ்ந்த அந்த மாட மாளிகை இல்லாத சாதாரண கிராமப்புற ஏழை மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியிலே சென்று ஏழை மக்களோடு தானும் ஒரு ஏழையாக தன்னையே மாற்றிக்கொண்டு அவர்கள் வாழ்ந்த குடிசையைப் போல தனக்கும் ஒரு குடிசையை அவர் செய்து கொண்டு ஒரு எளிய வாழ்வை முற்றும் துறந்த ஒரு முனிவராக, முற்றும் துறந்த ஒரு துறவியாக, முற்றிலும் எளியவராக தன்னையே மாற்றிக்கொண்டு நற்செய்தி அறிவிப்பிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக அவர் நிறைய தியாகங்கள் செய்தவராக அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லுகின்றது. அவ்வளவு இன்னல்களை அவர் அனுபவித்து அவ்வளவு கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு நற்செய்தியை நம்முடைய மண்ணிலே அவர் அறிவித்திருக்கின்றார். நற்செய்தியினுடைய விதைகளை இங்கே விதைத்து சென்றிருக்கின்றார். அவருடைய அந்த தியாக வாழ்வு, அவர் சிந்திய இரத்தம், அவர் மேற்கொண்ட அந்த நற்செய்தி பணி என்பது நம்முடைய நாட்டில், தமிழகத்தில், குறிப்பாக இந்த சிவகங்கை மறை மாவட்டத்திலே உள்ள ஓரியூர் என்ற இடத்திலே நற்செய்தியினுடைய விதைகளை விசுவாசத்தின் விதைகளாக விதைத்து நிறைய பேருக்கு இன்று நல்ல மகிழ்ச்சியான வாழ்வுக்கான வழியை அது இன்றும் எடுத்து அறிவித்து கொண்டே இருக்கின்றது. மக்கள் அனைவருமே உண்மை தெய்வத்தை அறிந்து கொள்ள வேண்டும். மக்கள் அனைவருமே உண்மை தெய்வத்தை தேடிச் செல்ல வேண்டும். மக்கள் அனைவருமே அந்த உண்மையான அன்புள்ள கடவுளை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அன்புள்ள கடவுளின் அன்பை நிறைவாக அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அந்த உண்மை கடவுளை அறிவித்து, அதே கடவுளின் நற்செய்தியை அறிவித்து, அந்த கடவுள் நற்செய்தியை பிறரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தனது விசுவாசத்தின் வெளிப்பாட்டை தன்னுடைய தியாகத்தினாலே புனித அருளானந்தர் இங்கே சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, புனித அருளானந்தர் இறக்கின்ற பொழுது எப்படி இறக்கின்றார் என்றால், திருமுழுக்கு யோவானின் தலை எப்படி ஒரு நீதிக்காக வெட்டப்பட்டதோ அதே போல புனித அருளானந்தரின் தலையும் ஒரு உண்மைக்காக வெட்டப்படுவதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். என்ன நடந்தது? நம்முடைய நாட்டில், நம்முடைய தமிழ்நாட்டிலே, இந்த குறிப்பாக இந்த சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சிறிய சிறிய அரசர்கள் என்ன செய்கின்றார்கள்? புனித அருளானந்தர் அறிவித்த நற்செய்தியை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இது புதிய செய்தியாக இருக்கின்றது, நிறைய சவால்களை கொடுக்கின்ற செய்தியாக இருக்கின்றது, நிறைய தியாகம் செய்ய அழைப்பு விடுக்கின்ற செய்தியாக இருக்கின்றது என்று சொல்லி என்ன செய்கின்றார்கள்? நற்செய்தியை ஏற்க மறுக்கின்றார்கள். இந்த நற்செய்தியை ஏற்க மறுத்து என்ன செய்கின்றார்கள்? புனித அருளானந்தருக்கு பல முறை மிரட்டல் கொடுக்கின்றார்கள், அச்சுறுத்தலை கொடுக்கின்றார்கள். புனித அருளானந்தர், நீ நற்செய்தி அறிவிப்பதை நிறுத்தாவிட்டால் உன்னை கொன்று விடுவோம் என்று அவரை பயமுறுத்துகின்றார்கள். ஆனால் எப்பொழுதெல்லாம் இந்த பயமுறுத்தல் கொடுக்கப்பட்டதோ, அச்சுறுத்தல் வந்ததோ, அப்பொழுதெல்லாம் புனித அருளானந்தர் மகிழ்ச்சி அடைந்ததாக அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுகின்றது. நான் உண்மையிலேயே இந்த வெறும் வார்த்தையால் நற்செய்தி அறிவிப்பதை விட என்னுடைய வாழ்க்கையால் நற்செய்தி அறிவிக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று புனித அருளானந்தர் அச்சுறுத்தல் வந்த பொழுதெல்லாம் அந்த தருணத்தை நினைத்து மகிழ்ச்சி அடைந்ததாக அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுகின்றது. ஏனென்றால் நற்செய்தி என்பதை வெறும் வார்த்தையால் மட்டும் அறிவிக்கக்கூடாது, வாழ்க்கையாலும் அறிவிக்க வேண்டும் என்பதிலே மிகவுமே வைராக்கியத்தோடு தீவிரமாக இருந்தவர் புனித அருளானந்தர். அதற்காக என்ன செய்கின்றார்? தன் வாழ்வு முழுவதையுமே அர்ப்பணித்தவராக இருக்கின்றார். என்ன நடக்கின்றது? இந்த சிறிய சிறிய அரசர்கள் என்ன செய்கின்றார்கள்? புனித அருளானந்தருடைய நற்செய்தி அறிவிப்பு பணியை நிறுத்தி விடாமல், நிறுத்த முடியாமல் பிறகு ஒரு வழியாக அவரை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்கின்றார்கள். அதற்கான நேரமும் வருகின்றது. எப்படி வருகின்றது? அப்பொழுது வாழ்ந்து கொண்டிருந்த தடியத்தேவர் என்ற ஒரு இளவரசர் என்ன செய்கின்றார்? தன்னுடைய சகோதரர் மனைவியையும் தனக்கு மனைவியாக்கி கொண்டிருக்கின்றார். அதை பார்த்து அருளானந்தர் என்ன செய்கின்றார்? அந்த தடியத்தேவர் என்ற மனிதரை பார்த்து, நீ உம்முடைய சகோதரர் மனைவியை வைத்திருப்பது சரியல்ல, நீ அவரை விலக்கிவிட வேண்டும் என்று சொல்லுகின்றார். இந்த தடியத்தேவர் எப்படிப்பட்ட மனிதர் என்றால், தான் ஒரு பிற மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் புனித அருளானந்தர் நற்செய்தியை கேட்டு அந்த நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு ஒரு கிறிஸ்தவராக மாறியிருந்தவர். ஒரு கிறிஸ்தவராக மாறியிருந்த அதே காரணத்தினாலே புனித அருளானந்தர் அவரை பார்த்து சொல்லுகின்றார், நீ கிறிஸ்தவராக மாறிவிட்டாய், நீ கிறிஸ்தவராக வாழ வேண்டும் என்றால், நல்ல உண்மையான கிறிஸ்தவராக வாழ வேண்டும் என்றால், நீ இப்படியாக முறைக்கு மாறி முறையில்லாமல் ஒரு மனைவியை வைத்திருப்பது தவறு, அவரை விலக்கிவிடு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மனைவிக்கு இதை பிடிக்காமல் அருளானந்தரை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் என்று அந்த பெண் தீவிரமாக அதற்கான வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கின்றார். அப்படி அந்த ஒரு சூழ்நிலையிலே புனித அருளானந்தருடைய வாழ்க்கையானது அங்கே மிகவும் துன்பத்திற்கு உள்ளாகின்றது. இந்த மனைவியினுடைய சொல்லை தட்ட முடியாத இந்த தடியத்தேவர் என்ன செய்கின்றார்? புனித அருளானந்தரை கொலை செய்ய முடிவு செய்கின்றார்கள். எனவே என்ன செய்கின்றார்கள்? அவரை முழங்கால் போட வைத்து கீழே குனிய வைத்து அவரை வாளால் வெட்டுகின்றார்கள். அவரை வாளால் வெட்டுகின்ற பொழுது என்ன நடக்கின்றது என்றால், இயற்கை விதிக்கு மாறாக ஒரு செயல் நடக்கின்றது.
என்ன செயல் என்றால், வழக்கமாக முழங்கால் படியிட்டு குனிந்த ஒருவரை வெட்டுகின்ற பொழுது அந்த தலையானது அப்படியே கீழே விழ வேண்டும். ஆனால் இவரது தலை எப்படி விழுந்ததாக சொல்லப்படுகின்றது என்றால், அப்படி குனிந்திருந்த பொழுது அவர் வெட்டிய பொழுது தலையானது அப்படியே கீழே விழாமல் மேலே எழுந்து பிறகு விழுந்ததாக புனித அருளானந்தருடைய வரலாறு சொல்லுகின்றது. இது என்ன சொல்லுகின்றது? புனித அருளானந்தருடைய வாழ்க்கை முறை வெறும் இயற்கை நியதிக்கு உட்பட்ட வாழ்க்கை மட்டுமல்ல, இயற்கை விதிக்கு உட்பட்ட வாழ்க்கை மட்டுமல்ல, இது தூய வாழ்க்கை, விண்ணுலக வாழ்க்கை. ஒரு தூய வாழ்வை வாழ்ந்த ஒரு மனிதரை இந்த உலகம் அநியாயமாக தண்டிக்கின்ற பொழுது இயற்கையும் தனது எதிர்ப்பை காட்டுகின்றது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு எடுத்து சொல்லுகின்றது. நற்செய்தியை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கல்வாரி மலையிலே உயிரை விடுகின்ற பொழுது என்ன சொல்லப்படுகின்றது? ஆண்டவர் இயேசுவின் உயிர் அவரை விட்டு பிரிகின்ற பொழுது இயற்கையும் தனது எதிர்ப்பை காட்டுகின்றது. எப்படி காட்டுகின்றது? அங்கே பூமி இரண்டாக பிளக்கின்றது, மின்னல் வெட்டுகின்றது, கோவில் திரைச்சீலை மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிகின்றது என்று நாம் நற்செய்தியிலே வாசிக்கின்றோம். ஏன் நடக்கின்றது என்றால், இயற்கையும் தனது எதிர்ப்பை காட்டுகின்றது. ஒரு தூய ஒரு மனிதரை, நேர்மையான மனிதரை, ஒரு நீதிபதியை இந்த உலகம் கொன்றளிக்கின்றது. ஒரு நிரபராதியை இந்த உலகம் அநியாயமாக கொள்ளுகின்றது என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இயற்கையும் தன்னுடைய எதிர்ப்பை காட்டுவதாக நாம் இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இது என்ன சொல்லுகின்றது? புனித அருளானந்தரை இந்த உலகம் கொன்றாலும் கடவுள் அவரை இன்னும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த உலகை விட்டு அவர் மறைந்திருந்தாலும் ஒவ்வொரு மக்களின் மனதிலும் அவர் இன்னும் இடம் பிடித்திருக்கின்றார். உண்மை செய்தி அறிவித்ததற்காக, நல்ல செய்தி அறிவித்ததற்காக, மக்களுக்கு மீட்பின் பாதை அறிவிப்பதற்காக தான் கொல்லப்பட்டாலும் இந்த உலகில் மட்டுமே கொல்லப்படுகின்றனே தவிர விண்ணகத்தில் அல்ல என்ற ஒரு செய்தியை இந்த நிகழ்வு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நற்செய்தி அறிவிப்பை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். நற்செய்தி அறிவிக்கின்ற மக்களை உலகம் கொல்லலாம், ஆனால் நற்செய்தியை யாராலுமே அழிக்க முடியாது. ஏனென்றால் வாழ்வின் செய்தி, நல்ல செய்தி, நமக்கு வழிகாட்டுகின்ற செய்தி, உண்மையை நமக்கு எடுத்துரைக்கின்ற செய்தி, உண்மையான மன நிறைவை எடுத்துக் கொடுக்கின்ற செய்தி, உண்மையான மன நிம்மதியை கொடுக்கின்ற செய்தி, அர்த்தமுள்ள வாழ்வை கொடுக்கின்ற செய்தி, நாம் அனைவருமே இந்த மண்ணுலகிலேயே விண்ணுலகை போல மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வதற்காக வழிகளை காட்டுகின்ற செய்தி. எனவே இந்த நற்செய்தியை யார் அறிவித்தாலும் துன்பங்கள் வரலாம், சவால்கள் வரலாம். புனித பவுல் சொல்லுவதைப் போல எல்லாருக்கும் எல்லாமானேன், நற்செய்திக்காக எல்லா துன்பங்களும் ஏற்றுக்கொண்டேன் என்று புனித பவுல் சொல்லுவதைப் போல, திருமுழுக்கு யோவான் தனது உயிரை கொடுத்தது போல, புனித அருளானந்தரும் தனது உயிரை கொடுத்ததைப் போல, இன்னும் எத்தனையோ மறைசாட்சிகள் திருச்சபையின் வரலாற்றிலே இந்த நல்ல செய்திக்காக உயிரை கொடுத்திருக்கின்றார்கள்.
நாமும் கிறிஸ்தவர்கள் என்ற முறையிலே நம்மால் முடிந்த பங்கை கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். நற்செய்தி அறிவிப்பதற்காக, இந்த உண்மையான தெய்வத்தை அறிவிப்பதற்காக நாமும் நம்முடைய பங்கை கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். எனவே நாம் இப்பொழுது நம்மையே தயாரிப்போம். நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கின்றது? நற்செய்தி அறிவிக்கின்ற வகையில் இருக்கின்றதா, அல்லது ஒரு பொறுப்பற்ற வகையிலே நற்செய்தியை கண்டு பயந்து ஒளிகின்ற வகையில் இருக்கின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்த்து அழைக்கப்படுகின்றோம். நாம் தெரிந்து கொண்ட நற்செய்தியை, நாம் ஏற்றுக்கொண்ட நற்செய்தியை, நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்ற அதே நற்செய்தியை நாம் பிறருக்கும் நம்முடைய வாழ்க்கை வழியாக அறிவித்து வாழ வேண்டிய வரத்தை தொடர்ந்து கேட்டு ஜெபித்து நம்முடைய வாழ்வை ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வாக வாழும் புனித அருளானந்தருடைய பரிந்துரையை கேட்டு நாம் தொடர்ந்து ஜெபித்து வாழ்வோம். ஆமென்.